അസ്സാം അലൈക്കും ഇന്നത്തെ വീഡിയോ ഇത് ഇപ്പം ചുമ അലി എല്ലാവർക്കും മുടി മുടിത്താൾഡോ പിന്നെ ഡാൻഡ്ര ഫൗഡോ അങ്ങനത്തെ ചുമ അലുകേ അത് ഒരു നല്ല ഒരു മരുന്ന കോന്നേവാ ഇത് ബേവ്സപ്പ് ബേവ് സപ്പി ചെന്ന എല്ലാവരും കുന്ത ഉണ്ട് പിന്നെ എല്ലാവരും ഔത്തലും ഇക്കിട് ഇല്ലെങ്കിൽ മാർക്കറ്റിലും കിട്ടു ഇതിൽ ഇപ്പം എല്ലാം എടുത്തിട്ട് ക്ലീൻ ആക്കലോണ്ടാങ്ക നോ ഇത് കോന്നിട്ട് அதில் ஒன்றும் ஏங்கே பல கெட்டிட்டு அங்கே கடலில் அரைல சந்த ஆனிட்டு செம்மாவும் இது கலீஜ் பல்னை அதெல்லாம் சந்த கலிட்டு அதீரப்பசெல்லாம் இடக்கோணும் இப்போ தவ ஒன்னு அதுக்கு இது சப்பெல்லாம் உருந்துட்டு அதுக்குடோணும் அது இது கடையெல்லாம் இடத்தீர கால் எலை மாத்திரும் இட்டு ஒரு மீடியம் இது தீ பெச்சிட்டு அதுக்கு காலியில் எல்லை இட்டு ஏனெர்க்கோணும் இது வேக முட்டை நீண்டோல் உண்டில்லை நாங்கள் நாங்கள் அக்கி இக்கம்பு இது அதே இதுங்க மெல்ல தீ வெச்சங்க அவுடிக காஞ்சு இத்தரது காயில் காஞ்சல் பின்னே அதெல்லாம் மிக்சர் ஜார்கிடணும் மிக்சர் ஜார்கிட்டு படி இக்கங்க இது எல்லாம் பிடிய உட்குது நாங்கள் மைலஞ்சர பிடியெல்ல அங்கனை மீது வேணங்க ஜண்டியலப் வெளிப்படையில் அதுக்கெட்டு ஒரு கொரியா மொயலஞ்சு சொப்பும் வேணங்க இட்டல இது அலோவேரா இது நான் உத்தலை ஆயது இது நானூறு ஜண்டியெல்லாம் இடத்தோம் வந்தோம் இதில் படி உண்டல் இதே ஒன்னா அலோவேர்த்த தண்ணி எடுத்துட்டு பல்ப்பு எடுத்துட்டு மிக்ஸர் ஜார்கிட்டு அதில் தெல்ல வரக்கைண்ட் ஆக்கியங்க அதில் தண்ணி விடு இல்லங்க அலோவேரா இல்லை நாங்கள் உட்கொண்டி தையர்க்கடல்லே தையர் இதுக்கு நல்லாவிடு தயர் எத்திர மீனி பிடிக்கு அத்த தயிர் கலக்கிட்டு தலைக்குட்ட இட நானும் இட அலோவெர நாலொட்டிகே உண்டு அதுக்காக அலோவிரத்தமே தண்ணிட்டு இது துபாரி ஒரு நல்ல விடும் எந்த சைட் எஃபெக்டெந்தும் இல்லை இதில் அலோவிரத்திலும் இல்லை பின் தயரிலும் இல்லை ஈ மைலஞ்சர் இதில் பவுசப்படு இலையிலும் விற்குள்ள இதில் பலப்பு கிட்டுறல்லே ஈ அலோவிரத்து அதை மேலே தோல் எடுத்துட்டு இதுங்க பலப்பெடுத்துட்டு மிக்ஸர் ஜாருக்கு இடம் இதுக்கு தண்ணி அந்த வித்த அதில் தண்ணி இக்கடு அது பலப்படு ஒரு காலிங்கனா உருக்க மிக்ஸி திருச்சம் மை இங்கே தங்க தண்ணியாயட்டி கிட்டு அது பொடி ஒரு கப்பு கிட்டு எத்த தண்ணி அது வீணாலும் வரத்த அற தண்ணி இட்டு அதை கலக்கணும் தயிர் தையர் வாங்குமே தயிர் வாங்கணுமே இத்த எத்தனை வீணுக்கு அத்திட்டு கலக்கிட்டு நாங்கள் இது திங்களுக்கு ஒரு ரெண்டு வட்ட இல்லை மூணு வட்ட இடணும் தலைக்கு தலை இதக்குருடைய நாலோ ஓடுண்டல முடி அத கடையக்கு சந்த இட்டு நல்ல எல்லாம் இடி தலையும் ஸ்ப்ரெட் ஆக்கோணும் ஆக்கிட்டு இதில் ஒரு கண்டே நேரம் பெச்சிட்டுண்டலை குளிக்கணும் ஏதுனாங்க சோப்பு ஷாம்பு ஏதெல்லாம் நாங்கள் யூஸ் ஆகிட்டு அது இட்டு குளிச்சங்க இத்து ஏன்னோ ஒரு ஜெண்டு பட்ட முன் வட்ட ஆக்கிய மெய்யோ உருத்திங்க எத் எங்கேலோ முடித்தாள் பின்ன டாண்ட்ரஃபுதே அதும் எல்லா பண்ட்டு முடி மாங்கினமே கட்டிப்பிலோடு உதம் உண்டு இது கருப்பிட்டு மைலஞ்செல்லாம் நாங்கள் கர்த்த மைலஞ்செல்லாம் கலிக்கிங்க காண்டல் அங்கே உண்டு முடித்தெல்ல கலர் பரோகும் இது நல்லோடு எந்த இது கெட்ட ஹாலி ஜண்டை பஸ்த்திட்டு ஐத்து கலர் நோக்கிறோம் இது நீங்கள் ஆக்கி நோக்கோரு ஹண்ட்ரெட் பர்செண்ட் ரிசல்ட் கிட்ட ஆனால் ஓகே இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ட்ரை ஆக்குறோம் ஆனால் ஈ வீடியோ இஷ்டம் லைக் லைக் ஆக்குறோ ஷேர் ஆக்குறோம் சப்ஸ்கிரைப் ஆகுறோம் மொத்தத்தில் இருந்த பெல் பட்டனும் ப்ரெஸ் ஆகுறோம் அஸ்லாம் வலைக்கம் ஜசாக்கல்லா ஹோகே